ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 123. ஓம் அஷ்ட ஐஸ்வர்யயுதத்யாகினே நமக. தம்மிடமுள்ள எண்வகை செல்வங்களையும் தியாகம் செய்து விடுபவருக்கு நமஸ்காரம். பாபா முற்றும் துறந்த ஒரு பகீர். தம்மிடம் உள்ளது என்னவோ கந்தல் ஆடையும் சோழ்னா பையும் தகர குவளையும் தான் என அவரே கூறுகிறார். அப்படியானால் அவரிடம் 8 வகையான செல்வங்கள் எங்கிருந்து வந்தன? ஐஸ்வர்யங்கள் யாவற்றுக்கும் உறைவிடம் ஸ்ரீ அல்லது தாயார் லக்ஷ்மி. அந்த தாயாரின் பார்வை தங்கள் மீது பட்ட மாத்திரத்திலேயே தங்கள் மீது இருந்த சாபம் நீங்க பெற்று இழந்த செல்வங்களை எல்லாம் தேவர்கள் பெற்றுவிட்டார்கள் என ஸ்ரீமத் பாகவதம் நமக்கு கூறுகிறது. அந்த லக்ஷ்மி தேவி ஸ்ரீமன் நாராயணன் அல்லது ஸ்ரீஹரியின் மார்பையே தமது வாசஸ்தலமாக்கி கொண்டு விட்டாள். ஸ்ரீ இல்லாமல் ஸ்ரீனிவாசன் இல்லை. அந்த ஸ்ரீஹரியை தமது இதயத்தில் கொண்டு வந்து விட்டார் பாபா. என்னையே தியானித்து என்னிடம் லயம் பெற்றுவிட்ட ஒருவனுக்கு என்னுடைய எல்லா சித்திகளும் கிடைத்துவிடும் என்பது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருவாக்கு. இவ்வாறாக பாபாவிடம் அனிமாதி அஷ்ட சித்திகளும், அதாவது 8 வகை ஐஸ்வர்யங்களும் வந்துவிட்டன. பாபா அவற்றை முழுவதும் பக்தர்களின் நலனுக்காகவே, அவர்கள் துயர்கள் துடைக்கவே, ஆன்மீக வளம் பெறவே உபயோகித்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குருதேவ தத்தா.